த.வெ.கவில் இணைந்து தவறு செய்துவிட்டேன். சற்று முன் sengottaiyan கண்ணீர் பேட்டி. அதாவது அதிமுக கட்சி தொடங்கப்பட்டது முதல் அக்கட்சியில் செயல்பட்டு வந்த மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சருமான sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தனது ஆதரவாளர்களுடன் தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இன்று இணைந்தார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து தலைமைக்கு காலக்கெடு விதித்தார் sengottaiyan. இதையடுத்து அவரது கட்சி பதவிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டன. தொடர்ந்து தேவர் குருபூஜை நிகழ்ச்சியில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட OPS, Sasikala, TTV Dinakaran ஆகியோரையும் சந்தித்து பேசியிருந்தார். இதனால் கடும் அதிருப்தியடைந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்கினார். இதனையடுத்து பாஜக அல்லது திமுகவில் sengottaiyan இணைவார் என தகவல்கள் வெளியானது. நேற்று காலை தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த sengottaiyan விஜயை நேற்று மாலை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் இன்று காலை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் அக்கட்சி தலைவர் விஜய் முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்பொழுது ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் சிலர் தவெகவில் இணைந்தனர். இதனையடுத்து தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவியும் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி அவர் தவெகவில் இணைந்த போது அவரது சட்டை பையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படமும் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது அனைவர் மத்தியிலும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மண்டை மேலிருந்த கொண்டையை மறந்தது போல் தற்போது செங்கோட்டையனின் செயல் ஆகிவிட்டது. ஒரு கட்சியின் ஆதரவாளர்கள் உட்பட அமைச்சர்கள் என்று பலரும் அக்கட்சியின் தலைவர் புகைப்படத்தை வைத்திருப்பது சகஜம். அதேபோல் sengottaiyan அதிமுகவிலிருந்து விலகி TVKவில் இணைந்தும் கூட தற்போது ஜெயலலிதாவின் புகைப்படத்தை தனது சட்டை பையில் வைத்திருப்பது அனைவரிடமும் பெரும் கேள்வியை எழுப்பி வந்தது. இந்த நிலையில் மதுரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் sengottaiyan அதிமுகவில் இணைந்தது பற்றி கேள்வி எழுப்பினர். அதற்கு எடப்பாடி பழனிசாமியோ, என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள், அவரிடமே போய் கேளுங்கள் என்று பதிலளித்தார். மீண்டும் அவர் காரில் ஏற வந்தபோது sengottaiyan தவெகவில் இணைந்தது பற்றி செய்தியாளர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினர். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, அவர் அதிமுகவில் இல்லை, அதனால் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று அவர் பதில் கூறிவிட்டு உடனே கிளம்பிவிட்டார். இந்த நிலையில் விஜயின் கட்சியின் தற்போது sengottaiyan இணைந்தது விஜய் கட்சிக்கு மிகப்பெரிய லாபமா என்று தற்போது பலரும் பேசி வருகின்றனர். ஆனால் விஜய்க்கு இதில் எந்த ஒரு லாபமும் கிடையாது என்று அரசியல் ஆய்வாளர்களும் வல்லுநர்களும் கூறி வருகின்றனர். sengottaiyan த.வெ.கவில் இணைந்தாலும் கட்சிக்கு மிகப்பெரிய லாபமே இல்லை என்றும் ஜீரோ இம்பாக்ட் தான் என்று மூத்த அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். அதாவது அவர்கள் கூறிய காரணமாவது செங்கோட்டையனின் செல்வாக்கு கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிக்கு மட்டுமே. அவர் 9 முறை எம்எல்ஏ ஆனாலும் தொடர்ந்து கோபி தொகுதியில் மட்டுமே போட்டியிட்டு வென்றிருக்கிறார். அந்த ஒரு தொகுதிக்கு அப்பால் அவரை யாருக்கும் தெரியாது என்ற நிலைதான் இன்றும் இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் கூட கிங் இல்லை. மேலும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் என்று 4 மாவட்டங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாலும் திமுகவின் பலம்தான் அதிகமாக இருக்கின்றது. sengottaiyan ஒரு தொகுதியை தாண்டி வாக்குகளை மாற்றும் செல்வாக்கு இல்லை என்று வல்லுநர்கள் தீர்ப்பு சொல்கின்றனர். இளைஞர்களுக்கு அங்கீகாரம் மட்டுமே, வாக்கு இல்லை. தவெகவின் முக்கிய வாக்கு வங்கியான இளம் வாக்காளர்களும் முதல் முறை வாக்காளர்களும் செங்கோட்டையனை யாரு இவரு என்றுதான் பார்க்கிறார்களாம். அவரது பாரம்பரிய அரசியல் அவர்களை ஈர்க்காது. மேலும் மாநில அளவில் ஜீரோ தாக்கம். கோபி தொகுதியில் கொஞ்சம் உதவலாம், மற்ற 233 தொகுதிகளில் எந்த மாற்றமும் வராது என்று அரசியல் ஆய்வாளர்கள் ஒரே வார்த்தையில் சொல்கிறார்கள். அதிமுகவிலிருந்து ஒரு மூத்த தலைவர் வந்தால் கிடைக்கும் மீடியா அங்கீகாரம் மட்டுமே பலன், வாக்கு சதவீதத்தில் எந்த உயர்வும் வராது என்று உறுதியாக சொல்கிறார்கள். மேலும் அமைப்பு ரீதியாகவும் பெரிய பலம் இல்லை. தவெக போன்ற புதிய கட்சிக்கு அடிமட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தேவை. ஒரு குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த மூத்த தலைவர் வந்தால் சிம்பாலிக் வின்னிங் மட்டுமே, நடைமுறை தேர்தல் வெற்றி இல்லை என்று வல்லுநர்கள் தீர்ப்பளித்திருக்கின்றனர். ஒரு மூத்த ஆய்வாளர் கூறுகையில், sengottaiyan வந்தது தவெகவிற்கு பெரிய தலைவர் இருக்கிறார் என்று சொல்வதற்கு மட்டுமே உதவும். ஆனால் 2026 வாக்கு சதவீதத்தை 1% கூட உயர்த்தாது. கோபி தொகுதியில் மட்டும் 5-10,000 வாக்குகள் கூடுதலாக வரலாம், அதுவும் உறுதியில்லை என்று நச்சு மாத்திரையை கொடுத்திருக்கிறார்கள் வல்லுநர்கள். சுருக்கமாக செங்கோட்டையனின் இணைவு மீடியா ஹைப் மட்டுமே, தேர்தல் கணக்கில் பெரிய ஜீரோ என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. விஜய் ரசிகர்கள் இப்பொழுது இதுக்கு இவ்வளவு கொண்டாட்டமா என்று கோபப்படுகிறார்களாம். sengottaiyan இணைப்பால் கொங்கு மண்டலம் கைவசம் என்று கொண்டாடிய தவெக ரசிகர்களுக்கு இப்பொழுது கடும் நஞ்சு செய்தியாக இது மாறிவிட்டது. sengottaiyan த.வெ.கவில் இணைந்தாலும் கட்சிக்கு பெரிய லாபம் இல்லை, ஜீரோ இம்பாக்ட் தான் என்று மூத்த அரசியல் ஆய்வாளர்களும் வல்லுநர்களும் கூறுகிறார்கள். இது தற்போது தவெகவினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் த.வெ.கவில் இணைந்த sengottaiyan தற்போது ஏன் இணைந்தோம் என்று புலம்பி வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மிகப்பெரிய அரசியல் வல்லுநர்கள் தற்போது இந்த தேர்தலில் தவெக வெற்றி பெறாது என்றும் ஒரு சில இடங்களில் ஓரளவு இளைஞர் வாக்குகளை மட்டுமே தவெக பெற முடியும் என்று கூறியதால் தற்போது இப்படி ஒன்றும் தெரியாத கட்சியில் இணைந்து விட்டோமே என்று sengottaiyan புலம்பி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நாம் திமுகவில் கூட இணைந்திருக்கலாம் என்று sengottaiyan நினைத்து தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதுபோக இது போன்று அரசியல் வல்லுநர்கள் என்று பலரும் கூறிய கருத்துக்கள் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய இடியை இறக்கியுள்ளது. இப்படி அனுபவமே இல்லாத ஒரு கட்சியில் இணைந்து விட்டோமே என்று தற்போது sengottaiyan புலம்பி வருகிறாராம். அதுபோக திமுகவில் இணைந்தால் கூட நிறைய அனுபவங்கள் இருக்கும். அதுபோக அங்கு நமக்கு ஏதாவது மிகப்பெரிய பதவி கிடைத்திருக்கும் என்று தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறி புலம்பியதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு புறமோ தற்போது தவெகவும் ஏன் நாம் அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையனை இணைத்துக் கொண்டோம் என்று பலரும் புலம்பி வருகின்றனராம். ஏனென்றால் இந்த அரசியல் வல்லுநர்கள் கூறியது போலவே செங்கோட்டையனை வைத்து தவெகவிற்கு எந்த பலனும் இல்லை என்று தற்போது தவெகவினரையே பெரும் குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.